இசை சங்க தலைமையில் வந்து இந்த இட ஒதுக்கீடை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது வந்து உண்மையிலே நம்ம வந்து இப்படி ஒரு நமக்கு ஒரு தோழர் கிடைச்சிருக்கிறது வந்து பெரிய விஷயம் தான் ஏன்னா தமிழ்நாட்டில் யாருமே இப்போ ஆர்ப்பாட்டம் பண்ணலை திருநெல்வேலி இப்போ பண்ணுவார்ன்னா அண்ணன் ஹரிராமனும் வந்திருக்காங்க சொல்ல சொல்லகன் வந்திருக்காங்க இந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் நடப்பது வந்து பெரிய ஒரு வரவேற்கத்தக்கது உள் ஒதுக்கீடுனா என்ன விஷயம் சமமாக ஒரு மூணு ஒரு வீட்டில் மூணு பேர் இருந்தாலும் மூணு பேருக்கு சரிமா சரி சமமாக பங்கு வைக்கிறதா அந்த உள் ஒதுக்கீடு அண்ணன் தம்பிக்கு மூணு பேர் பக்கிய மாதிரி இது என்ன அப்படின்னா எங்கேருந்து வந்து பிழைக்க வந்தவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து மூணு சதவீதத்தை வந்து கொடுத்துட்டு நூற்றி இருபத்தி ஏழு காலிப்பணங்கள்ல நூற்றி இருபத்தஞ்சி இடத்துல அவங்க சேர்ந்தா நாங்கள் எத்தனை ஒரு ஊர் கூட சேர முடியாது பழைய சமூகம் தேவந்த சமூகம் வந்து நாங்கள் இடஒதுக்கீடு வேலை சேர முடியாது தமிழக அரசு வந்து இந்த நடவடிக்கையை வந்து திமுக தலைவர் கருணாநிதி கொண்டு வந்தது வந்து நாங்கள் எங்க மாவீர இயக்க மாவீர சுந்தலிங்க மக்கள் இயக்க சார்பாக தமிழக அரசையும் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியும் இப்பொழுது முதலமைச்சர் ஸ்டாலினையும் வன்மையாக கண்டிக்கிறோம் ஏன்னா இந்த இடஒதுக்கீட்டினாலும் பீகார் ராஜஸ்தான் மத்திய பிரதேச கலவரம் வெடிச்சுக்கிட்டு என்ன காரணம் ஏன்னா எங்களுக்கு வேலை கிடைக்காது அப்படின்னு ஒட்டுமொத்தமா நீதிபதி ஒன்பது நீதிபதி ஒரு பெஞ்சு குந்து கொடுத்திருக்கிற நீதிபதிக்கு மனசாட்சி இல்லையா நீ விபதிக் மனசாட்சி கிடையாது அந்த மக்கள் வந்து விழும்பு நில இருக்க ஒரே சமூகத்தில் வந்து வேலை சேர்றோம்னா அப்ப நாங்க எங்கே போவ? அவுறியா இலங்கை மத்த நாட்டுக்கு பேர வேண்டியதான். ஆமா யாம்ங்க போயிருந்தோம்ல வந்து கலவர் நடக்கத் தென் மாவட்டத்தில் வேலை எல்லாம் தண்டாலர்தான். ஒரே மக்களுக்கு கொடுத்துட்டேனா அப்ப நாங்க எரு மन्नेத்தங்க அவனுக்கு சோத்த பொங்கி கொடுத்துட நாங்க மन्नेத்தங்கத் தலைவர் என்ன அப்படின்னா அந்த இட ஒடிக்கிட வந்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றணும் இதான் எங்களோட கோரிக்கை ஒற்றுமொத்த தலைவர் ஜான் பாண்டி இருக்காரு திருமாவளர் இருக்காரு ரவிக்குமார் ஒற்றுமொத்தமா நீங்க குரல் கொடுக்கணும் நாளைக்கு உங்க சமூகத்துக்கு வேலை இல்லாம போயிடும் ஒரு பத்து வருஷத்துக்கு உங்க சமூகம் பழைய சமூகமே உங்களை கூட்டு கேட்பான் என்னையா செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படிமா அந்த சூழ்நிலை வரும் நீங்க திருமாவளவனுக்கு ஒரு ஒரு இந்த மீட்டிங் மூலயமா ஒரு எச்சரிக்கை விடுகிறேன் உண்மையிலே நீங்க வந்து ஒரு பச்சை தமிழ் அப்படின்னா நீங்க கண்டிப்பா குரல் கொடுக்கணும் நாடாளுமன்றத்தில் கண்டிப்பா கொடுத்தாதான் இந்த மக்கள் வந்து விளிம்பு நில மக்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும் ஏன்னா ஒட்டுமொத்தம் ஒரு அஞ்சு வருஷம்ல தமிழகம் திரத்தப்பூர் ஆறா ஓடும் கலவர வேலை எல்லாம் நினைச்சுவான் கோட்டரி கடை திறந்து வச்சுட்டியா இருக்கும் கூட வேலை இல்லாம சொத்தக்கத்தை வித்து கோட்டரி அடிக்கா அதனால தமிழக அரசு உண்மையிலே இந்த இடஒதுக்கீடு சட்டத்தை உடனடியாக ரத்து செய்யணும் இந்த அருந்தி சமயத்து கொடுத்த உள்ஒதுக்கீடு மூணு சதவீதத்தை அந்த மூணு சதவீதத்தில் வேலைக்கு வராங்க

நீங்க வேலையே கிடையாது நீங்க படிச்சு என்ன பிரச்சனை அப்ப ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சேர்த்து படிக்க வைக்கலாம் கடத்த கடத்த சொந்த சொந்த வேலை தவித்து இந்த தமிழக அரசு வேண்டும் என்றே தேவேந்திர குலம் பல்லர் சமுதாயத்தையும் பழைய சமுதாயத்தையும் கடுமையான முறையில் வந்து இந்த தமிழக அரசு ஒடுக்க ஒடுக்கப்படுகிறது ஒரே சமூகத்தை வந்து இந்த சமூக இந்த திமுக அரசு வந்து அவங்களை மட்டும் பணியில சுமத்ததுக்கு பணியில் அமைத்ததுக்கு என்ன அதிகாரம் அவங்க தமிழ் தமிழரா ஒட்டு மொத்தம் தெலுங்கு பேசுகிற கூட இப்போ எல்லாருக்காங்க நாயர் இருக்காங்க ரெட்டியாக இருக்காங்க இப்போ எல்லாருமே தெலுங்கு பேசுறாங்க நாங்கள் எங்களுக்கு தமிழை தேர்தல் ஒன்றும் தெரியாது நாங்கள் வேற எங்கேயும் போய் பிழைக்கவும் முடியாது ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி விவசாயம் பார்க்க தான் செய்யணும் விவசாயம் பார்க்கணும் ஆடு மாடு மேக்க தான் செய்யணும் இந்த சமூகம் அப்படியே நீங்கள் வந்து தமிழக அரசு எங்க எங்கள் சமூகத்தை வந்து ஒடுக்க நினைக்கிறது உண்மையில எங்கள் மேலே பாரபட்சம் இருந்தால் எங்களுக்கு வந்து நீங்க கண்டிப்பா இந்த இடஒதுக்கீடு மூணு சதவீதத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் நீங்க சட்டத்தை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றி இது அங்கிருந்து மசோதா நிறைவேற்றினா உண்மையிலே இந்த அப்படிதான் சட்டத்தை கொண்டு வரணும் நீங்க நீதிபதி என்ன சொல்லுது தமிழகத்தில் உள்ள அனைத்து அந்தந்த மாநிலம் வந்து நீங்க நிறைவேற்றிக்கலாம்னா அப்ப நாங்களும் மனுஷன் கிடையாது அவங்க தான் மனுஷனா அனுத சமயம் தான் இந்தியாவிலே உண்மையிலே அவங்க தான் குடிமகனா அப்ப நாங்க என்ன செய்ய சொல்லுங்க அதனால இந்த சட்டத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் இதுதான் எங்களோட கோரிக்கை ஒட்டுமொத்த தமிழகரை தமிழரோட கோரிக்கை என்னன்னா ஒருவருமே இனிமே வேலைக்கு போக முடியாது அவங்க இந்த லிஸ்ட்டை பார்த்தேன்னா நமக்கு உண்மையில வெளியே வ வைத்தரிசைப்படுது பிள்ளைலாம் என்ன படிச்சு நான் இப்படிலாம் படிக்க என்னைக்கு வேலைக்கு போக முடியும் தேவையில்ல அதனால் உடனடியாக தமிழக அரசு இந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் ரத்து செய்து இது மறுபரிசீலனை உடனே நடத்த வேண்டும் சமமாக நாம் மக்களையும் பரையர் மக்களையும் தெய்வதர் உள்ள வேளாண் மக்களையும் பழங்குடி மக்கள் மற்ற வேடுவர் மக்கள் பார்த்து ஏகப்பட்ட மக்கள் இருக்காங்க எழுபத்தி சாதி எழுபத்தி ஒரு சாதிக்கு இந்த பதினஞ்சு சதவீதத்தில் அஞ்சு பேருக்கு வேலை கிடைச்சா நாங்கள் எங்க போவா ஒரு சாதிக்கு ஒரு வேலைனாலும் எழுபத்தி ஒரு சாதிக்கு எழுபத்தி ஒரு பணியிடங்கள் நீங்க அவங்களுக்கு மூணு சதவீதம் கொடுத்துட்டு அவன் நூத்தி இருபத்தஞ்சு இடத்துல வேலைக்கு செய்யலாம் தமிழக போறான் அப்ப நாங்க எப்படி செய்ய சொல்லுங்க தமிழக அரசு உடனடியாக இந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் இதை பாவீர சுந்த மக்களிடத்தோட கோரிக்கை மத்திய மாநில சங்கத்தினுடைய கோரிக்கை பேச வாய்ப்பு அளித்ததற்கு நம்ம